வணக்கம். இப்போ நான் உங்கள்கிட்ட வந்து பேச போகிறது ஒரு நீண்ட நாளைய சந்தேகம் அப்படிங்கிறதான் என் மனசில் அது இருக்குது. ஆனால் அந்த சந்தேகத்துக்கு எனக்கு விடை கிடச்சிருச்சு. இந்த இந்த விடையை சொல்லாமல் அந்த சந்தேகத்தை மட்டும்தான் நான் இப்போ உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். இப்போ நான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறது வந்து என்னோட நீண்ட நாளைய சந்தேகம். என்ன அப்படின்னா, அதற்கான ஒரு விடை, அந்த சந்தேகத்துக்கான விடை எனக்கு கிடைச்சிருச்சு. இப்போ நான் பேசுகிறதுலேருந்து உங்களுக்கு அந்த விடை கிடைக்குதா, இல்லை அந்த விடையை நீங்கள் தேடுவீங்களா அப்படிங்கிறது உங்களுடைய சமத்து. என்ன அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட டீனேஜில் எனக்கு வந்து பெரியாரோட கொள்கைகள் வந்து அறிமுகமாகுது. பட் அதில் நான் தீவிரமாலாம் எடுத்துக்கல. ஏன்னா 2-3 விஷயங்கள், பெண் விடுதலை, அப்புறம் இறைவனை பற்றின சிந்தனைகள், இதெல்லாம் எனக்கு கிடைச்சிது. ஆனால் இன்னொன்று வந்து நான் வாழ்ந்த அந்த முறைகள் வந்து அப்படி பார்த்திங்கன்னா, கிராமத்தில் வந்து பொங்கல் அப்போல்லாம் இறந்தவங்களையெல்லாம் பட்டவன் எடுத்து அதை வச்சு அந்த முன்னோர்களை வந்து சாமியாக கும்பிடுவாங்க. அப்புறம் நம்ம ஊரில் வந்து சின்ன சின்ன தெய்வங்கள் இருக்கும், கருப்பசாமி, முனியப்பன் அப்படின்ற தெய்வங்கள்லாம் இருக்கும். அப்புறம் மனிதர்கள் வந்து அந்த தெய்வங்களுக்கு கொடுக்குற, ஒரு சிலர் கொடுக்க மாட்டாங்கல்ல, ஒரு சிலர்லாம் வந்து அந்த பெரியார் கொள்கையில் தீவிரமாக நம்பிக்கை இருக்கிறவங்க அதை எவ்வளோ ஒரு மூடத்தனமாக அதை பேசுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கடவுள் இருக்காருங்கிறதுக்கு சான்று சொல்வதற்கு வந்து நமக்கு யாரும் அதை வந்து தெளிவாக சொல்கிறதுக்கு, புரிகிற மாதிரி சொல்கிறதுக்கு ஆட்கள் எனக்கு கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன். என்னென்னா, ஒன்று சொல்லுவாங்க, சாமி கண்ணை குத்திரும், சாமி அப்புறம் உனக்கு கேட்கும், இதெல்லாம் பாவம், நீ அனுபவிப்ப, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா. ஒரு தெளிவான புரிதல் கிடைக்கல. அப்புறம் எனக்கு அந்த பெரியார் கொள்கைகள்ல இருந்தும் எனக்கு வந்து ஒரு பதில் சரியானது வரல. என்னன்னா, அது ஏன் வரலைங்கிறதுக்கு ஒரு புரிதல் இருந்தது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது உண்மைதானான் அப்படின்னு யார் ப்ரூஃப் பண்ணுறது? ஒரு தத்துவம் வெளியில் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு 3 தலைமுறைகளாவது ஆகும் அந்த அதனுடைய உண்மையை வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு. எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு நோய் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உதாரணமாக நம்ம கொரோனா வந்துச்சு. கொரோனா வந்தப்போ எல்லாரும் இறந்து இறந்து போனாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கொரோனா போக போயே போயிருக்காது, அது இருக்கும், அதோட நம்ம வாழ பழகிக்கிட்டோம். அது மாதிரி தான் அதோட தீவிரம் இப்போ குறைஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். மரணம் கிடையாது, ஆனால் அது இருக்கும், அதனுடைய உடல் உபாதைகளை நாம் அனுபவிக்கணும் அப்படின்னு ஒரு புரிதல் வந்திருக்கு. இந்த புரிதல் வந்து கடவுள் குறித்து வரல. ஆனால் இந்த கடவுள் குறித்து வராத போது இன்னொரு ஒரு பெரிய பிரச்சனை நமக்கு என்ன வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து நம்மளுடைய பயம், வருத்தம், கோபம் இதெல்லாம் எப்படி யாருக்கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்கு ஆட்கள் இருக்க மாட்டாங்க. அதை சரியான முறையில் புரிந்து கொள்வதற்கு ஆட்கள் இருக்க மாட்டாங்க. நமக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, இதெல்லாம் உன்னோட கற்பனை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பயமாக இருந்தால் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நீ ஏன் பயந்துக்கிறேன்னு சொல்லுவாங்க. கோவப்பட்டோன்னா நீ ரொம்ப கோவப்படுற, அதனால நீ வந்து இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஒரு பெண் அப்படின்றதுனால இப்படி தான் இருக்கணும்னு, ஏன்னா நம்ம அதை அப்படி தான் பார்த்து வளர்ந்துருக்குறோம். அதனால வந்து இயல்பாகவே வந்து அதை உள் அடக்கிக்கக்கூடிய ஒரு தன்மை எங்களோட ஆட்கள், எங்களோட வயது ஒத்த ஆட்களுக்கு அந்த இது இருக்குது. ஆனால் சின்ன வயசில் எல்லா சவடாலும் பேசினவங்க தான். ஏதாவது வீட்டில் சொன்னாங்கன்னு சொன்னால் அதெல்லாம் மூடத்தனம், அதெல்லாம் அப்படி இல்லை இப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் வளர்ந்து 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 நம்ம வந்து இந்த சமுதாயத்தில் வந்து வரும் பொழுது தான் நம்ம எவ்வளவுக்கு வந்து எல்லாத்துலேயும் இருக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அதை மீறவும் முடியாது, அதை விடவும் முடியாது, அதுக்கு வழி கண்டுபிடிக்கவும் தெரியாது. ஆனால் இந்த மாதிரி வந்து பிரச்சனைகள் இப்படி அழுத்தத்தில் வரும் பொழுது எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கும், ஒவ்வொரு வயசுக்காரங்களுக்கும். இப்போ நான் சொன்னதெல்லாம் என்னுடைய சந்தேகங்கள். இது எந்த வகையில் நம்மளை பாதிக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஒரு சின்ன வயசில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சின்ன பென்சில் வீட்டில் வாங்கி கொடுக்காதது கூட ஒரு பிரச்சனையாக இருக்கும். அதுக்கு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். ஆனால் அதே ஒவ்வொன்றையும் கடந்து கடந்து அந்தந்த வயதுக்குரிய பிரச்சனைகள் இருக்கும். அப்போ சொல்லுவாங்க, ரொம்பெல்லாம் வந்து இருக்க வேண்டாம், இன்னும் வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது, அப்போல்லாம் இதெல்லாம் எப்படி சமாளிப்ப, எல்லாத்தையும் சகிச்சுக்கணும் பொறுத்துக்கணும்லாம் சொல்லி தருவாங்க. ஆனால் அந்த சகிப்புத்தன்மையும் பொறுமையும் காலத்தால் நம்மக்கிட்ட வந்து என்ன செய்யுது அப்படின்னா அது திணிக்கப்படுது. அது நம்ம பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் அது வரும். கோவப்பட்டோம் அப்படின்னா கோவப்பட்டுட்டே இருக்க வேண்டியதுதான். அது வந்து எந்த அளவில் மனதை பாதிக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு பேசுகிறதுக்கு ஒரு ஆள் வேணும். இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறது புரிஞ்சிருக்கும். ஏதோ ஒரு காரணத்தினால நமக்கு அந்த மன அழுத்தம் வரத்தான் செய்யும், வராமல் இருக்கவே இருக்காது. அட்லீஸ்ட் அழுகையாவது வெளிப்படுத்துறதுக்கு நமக்கு ஒரு இடம் வேணும்ல. வெளியில் அழுதா வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கே அழுவீங்க, யாருக்கிட்ட சொல்வீங்க, யார் நம்மளை சரியாக புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல்ல. அது நம்மளை நம்ம மட்டும்தான் சரியாக புரிஞ்சுக்க முடியும், நம்ம மட்டும்தான் சரியாக பாதுகாத்துக்க முடியும். இதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொன்னால், நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற கஷ்டத்தை ஒருத்தவங்கள்ட்ட சொன்னோம்னா வெளியே போகக்கூடாது. ஏன்னு சொன்னால் நம்ம பயன்படுத்திய மொழி வேற இருக்கும், நாம் எதிர்பார்த்து சொன்ன சூழ்நிலை வேறையா இருக்கும். ஆனால் மற்றவங்க என்ன செய்வாங்கன்னா, இவங்க ஏதோ ரொம்ப பயங்கர துயரத்தில் இருக்கிறாங்க, பயங்கரமாக கஷ்டத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளை பற்றி பெரிய கட்டுக்கதைகள் எல்லாம் பரப்பி விடுவாங்க. நம்ம எப்போ வந்து ஒருத்தவங்கள்ட்ட சொல்லிட்டோமோ, எப்போ அழுது தீர்த்துட்டோமோ, அல்ல எப்போ கோவப்பட்டுட்டோமோ, அப்போவே நமக்கான பிரச்சனை முடிஞ்சு போச்சு. நம்ம அதை பற்றி யோசிக்கவே மாட்டோம். ஏன்னா நமக்கான தீர்வு கிடைச்சிரும். கொஞ்ச நேரம் கழித்து நாமளே நினைப்போம், என்னத்துக்கு போய் இதுக்கு போய் இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டோம், இதை பேசாமல் விட்டு தொலைச்சிருக்கலாம், இதுக்கெல்லாம் போய் இவ்வளோ கவலைப்படுவாங்களா அப்படின்னு நம்ம மனசே சொல்லும். சரி, நம்ம மனசே நம்ம கூட பேசுவோம். சரி, நீ அழுதுட்டு விட்டுரு, நீ நல்லா எவ்வளோ அழணுமோ அழு, அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையே ஒன்றும் இல்லைன்னு உனக்கு தெரிய வரும், அது வரைக்கும் நீ அழுதுதான் தீரணும் அப்படின்னு சொல்லி நம்மளை நாமளே அனுமதிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனை ஒன்றுமே இருக்காது. ஆனால் இதை வந்து நம்ம தெரியாமல் வெளியே சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், யார்கிட்டயாவது பகிர்ந்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாளைக்கு என்னைக்காச்சும் ஒரு நாள் மன வருத்தங்கள் வரும் பொழுது நம்மளே சொல்லுவாங்க, ஆமாம்மா நீ வந்து என்ன பொழப்பு பொழைச்சேன்னு தெரியாதா அப்படின்ற வார்த்தையை கூட நம்மளை பற்றி சொல்லுவாங்க. ஸோ அப்போ நம்ம வந்து ஒரு சின்ன விஷயத்தை கூட வெளியில் சொல்லும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது இல்லைங்களா? அப்போ இதுக்கு என்ன தீர்வு? எல்லாருனாலையும் அப்படிலாம் வெளியில் வந்துட முடியாதுங்க. ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு அம்மா அப்பா திட்டிடுறாங்க, இல்லது கேட்டது வாங்கி கொடுக்கல, இல்லை பிள்ளைங்க சொன்னபடி கேட்கல, இல்லை உறவு முறையில் யாராவது திட்டிடுறாங்க, அதை யார் நமக்கு வேணுங்கிறவங்க, உதாரணமாக நம்மளை வந்து கணவன் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணல, மனைவி எனக்கு வந்து உறுதுணையாக இல்லை அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வகையில் இந்த கடன் தொல்லை, வாழ்க்கையில் தோல்விகள், இந்த மாதிரிலாம் வரும் பொழுது ஒரு இந்த மாதிரி இதை வந்து இது இது கடந்து போகும், இது வந்து நிரந்தரமானதல்ல, நம்ம யாரை பற்றியும் கவலைப்பட வேண்டாம், நம்மளை யாரும் வந்து தாழ்வாக நினச்சாலும் சரி உயர்வாக நினச்சாலும் சரி அதை பற்றி கவலைப்படாமல் அதை விட கொஞ்சம் இடமாற்றங்கள் கூட நமக்கு ஒரு நல்ல பலன் கொடுக்கும். அந்த மாதிரி இடம் மாறி வேறு பக்கம் போய் இந்த ஊரை விட்டு வெளியே போய் இருந்து சில இந்த மாதிரி சூழலையை தவிர்க்கிறதுக்கு இப்படிலாம் யோசிக்கவே மாட்டோம். எப்படியோ அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, நம்ம வாழ்க்கை முடிஞ்சிருச்சு, மானம் போயிடுச்சு, கௌரவம் போயிடுச்சு இப்படி சொல்லிட்டு, அல்லது என்னை ஏமாற்றிட்டாங்க, எனக்கு யாருமே இல்லை, இந்த மாதிரிலாம் வரும். அந்த மாதிரி வரும் பொழுது தவறுதெல்லாம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு முடிவை எடுத்துடுறாங்க. மனிதர்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை போயிடுது. ஆனால் இதுக்கு வந்து ஒரே ஒரு தீர்வுன்னு நான் நினைக்கிறது, அது அறிவா அல்லது முட்டாள்தனமா அப்படின்றதெல்லாம் வந்து அது நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. இப்போ என்னை பற்றின என்னை யாராவது முட்டாள்னு வச்சுக்கோங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஓ என்ன புரிஞ்சிக்கிற அளவுக்கு உனக்கு அவ்வளோதான் அறிவு இருந்திருக்கு, அவ்வளோதான் அப்படின்ட்டு நம்ம போயிடுவோம். நம்மளை என்ன சொல்கிறாங்களோ அதுவெல்லாம் அவங்க தான் அப்படின்னு நினச்சிட்டு போயிடணும். அந்த மாதிரி ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடணும். அதுக்கெல்லாம் உட்காந்துட்டு வருத்தப்பட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து வாழ்க்கையில் சந்தோஷமாகவே இருக்கவே முடியாது. அப்போ என்ன செய்யணும்னா, அதுக்கு தான் நம்மளுடைய மூதாதையர்கள் ரொம்ப அருமையாக ஒரு விஷயத்தை நம்மகிட்ட சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. இறை நம்பிக்கை அப்படின்றது. ஆனால் அந்த இறை நம்பிக்கை வந்து என்னுடைய இளம் வயதிலிருந்தே என்கிட்ட இருந்துகிட்டே இருக்குது. எப்பயுமே ஒன்று என் கூட டிஸ்கஸ் பண்ணிப்பேன், இல்லைன்னா இறைவனோட இந்த விஷயத்தை நான் பகிர்ந்துக்குவேன், அவ்வளோதான். எனக்கு இறைவன் எங்கே இருக்காங்கலாம் தெரியாது. இப்போ நான் படிக்கிறேன், இப்போ நான் படிக்கும் போதெல்லாம் வந்து நான் பார்க்குறேன், இந்த பிரபஞ்சம் அது நமக்கு கேட்குற கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ நம்ம இருக்கக்கூடிய யாரெல்லாம் ரொம்ப நல்லவங்களா இருந்தாங்களோ அவங்கக்கிட்ட எல்லாம் அந்த இறை சக்தி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம உணர்ந்திருக்கிறோம். எப்படின்னா, இப்போ வந்து ஒவ்வொரு சித்தர் சமாதியிலையும் நம்ம பார்க்கும் பொழுது அவங்கெல்லாம் பேராற்றல் உடையவர்களாக இருந்திருக்கிறாங்க. சித்தர்களே இவ்வளோ பேராற்றல் உடையவங்களாக இருந்திருக்கும் போது அப்படிப்பட்ட மனிதர்கள் வாழ்ந்திருக்கலாம், அப்படி சக்தி படைத்த நுட்பமான அறிவு படைத்த மனிதர்கள் வந்து இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அப்போ நம்ம வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னா, இந்த வழியில் நம்ம போகும் பொழுது இறைவன்ட்ட வந்து ஒன்றுமே வேணாம், ஒரு கல்லுக்கிட்ட உட்காந்து பேசினா போதும். அதாவது தனி அறையில் உட்காந்து நம்மளுடைய சில விஷயங்களை வந்து நம்ம பகிர்ந்துக்கிறோம் இறைவன்ட்ட. இறைவன் வந்து கஷ்டத்தை தீர்ப்பான், உனக்கு கோடி கோடியாக செல்வத்தை அள்ளி கொடுப்பான் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உனக்கு தேவை முதல்ல மன நிம்மதி. நீ மன நிம்மதி மட்டும் நம்மக்கிட்ட இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எப்படியும் இந்த பிரபஞ்சத்தில் நாம தான் பெரிய ஆள், நம்மளை மாதிரி இந்த உலகத்தில் ஒரு ஆள் கிடையவே கிடையாது அப்படின்ற அளவுக்கு நம்மளுடைய கஷ்டத்தை, நம்மளுடைய மன துன்பத்தை, மன அழுத்தத்தை எப்படி தீர்க்கிறதுங்கிற ஒரு வழிமுறை தெரியணும். அதுக்கு முதல்ல நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம பெரிய ஆளுங்கிறத மறந்துடணும். இந்த உலகத்தில் எல்லாரும் என்னை மதிக்கணும், என்னை கொண்டாடணும், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, எல்லாத்தையும் தூக்கி போட்டுறணும். உயிர் வாழ்ந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வேணும். யாரும் நம்மளை மதிக்கணும், நமக்கு நம்ம போதும் இல்லையா? நமக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய முதல் ஆள் நம்ம தான். எல்லாரும் அந்த ஐயோ அப்படின்னாங்கன்னா ஒன்றும் இல்லை, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சமாளிச்சுப்பேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே உங்களை இப்படி பிரம்மாண்டமாக பார்த்துட்டு போயிடுவாங்க. யாருக்குமே கஷ்டம் வராமல் கிடையவே கிடையாது. இந்த இறை நம்பிக்கை அல்லது இந்த பிரபஞ்சத்தை நம்புதல் ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று தான் நம்ம எடுக்கணும். நம்ம ஜெயிச்சவங்களை மட்டுமே நம்ம பார்த்துட்ருப்போம். அந்த ஜெயிச்சவங்க வந்து வெற்றி பெற்றவர்கள் வந்து அவங்களுக்கு பின்னாடி எவ்வளோ தோல்விகள் இருக்குது அப்படின்னு தோண்டி தோண்டி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய கண்ணீர் வடிச்சு, கண்ணீர்னா என்ன, துன்பத்தில் வர்றதில்ல கண்ணீர், ஆற்றாமையிலையும் சில எதிர்பார்த்தது கிடைக்காததுனாலையும் வரக்கூடிய இழப்புகளில் தான் அந்த கண்ணீர் வரும். ஆனால் கண்ணீர் விட்டு அழுவது மிக மிக நல்லது. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கண்ணீர் விட்டு அழுகிறது நல்லது. எப்படி அப்படின்னா, அந்த கண்ணீர் விட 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 தான் நமக்கு அந்த பாரம் குறையும்.
அதே மாதிரி கோபப்படுதல் நல்லது. ஆனால் அந்த கோபத்தில் யாரையும் காயப்படுத்திடக்கூடாது. கோபம் வந்துச்சுன்னா அதை வேறையாக மாற்றணும், வைராக்கியமாக மாற்றணும். ஓ, இவ்வளோ கண்டிப்பாக வெற்றி அடையணும் அப்படின்ற ஒரு வைராக்கியம் வரணும். இழப்பு, கோபம் இது எல்லாமே நமக்கு ஒரு வைராக்கியத்தை கொடுக்கணும். அது அடுத்தவங்களுக்கு எடுக்கிறதில்ல, அது நம்ம வளர்ச்சி அடைகிறதுக்கு. அப்போ இந்த இறை சக்தி கிட்ட நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளை வந்து சரண்டர் பண்ணணும். அது எப்படி சரண்டர் பண்ணணும்லாம் தெரியாது. முத முத ஒரு நண்பனோட நம்ம ஆரம்பத்துலேருந்தே குழந்தையா இருக்கும்போதே கடவுளோட பேசுவதற்கும் கடவுளோட இருப்பதற்கும் இந்த பிரபஞ்சத்தோட இருப்பதற்கும் நம்மளை பழக்கப்படுத்தியிருந்தாங்கன்னா அது வெக்கமாக இருக்காது. ஆனால் முதல்ல ஒரு புதுதாக ஒருத்தவங்கள்ட்ட பேசும்போது கொஞ்சம் சங்கடம் இருக்கும். என்ன பேசுறது, எப்படி பேசுறதுன்னு தெரியாது. ஆனால் அதுக்கு வழிமுறைகளை கண்டுபிடிக்கணும். எப்படி வந்து நம்ம மனிதர்கள் வந்து இப்போ இருக்கிறவங்க எல்லாரும் எப்படி அந்த இறையை பிடிச்சாங்க? ஏன்னா படிக்கும் பொழுது அப்படி தான் தெரியுது. ஒவ்வொருத்தரையும் படிக்கும்போது சொல்ல வந்த செய்திகள் எல்லாமே ஒன்று தான். மனிதர்கள் வந்து வாழ்க்கையில் தைரியமாக இருக்கணும், கொஞ்சம் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா எளிமையாக இருக்கணும். எளிமைன்னா என்ன தெரியுங்களா? கர்வம் இல்லாமல் இருக்கிறது தான் எளிமை. எளிமையாக இருக்கிறதுக்கோசரம் வந்து நம்ம ரொம்ப ஒரு சாதாரண உடை, சாதாரண வீடுன்னு என்ன சகல வசதிகளும் நமக்கு இந்த உலகத்தில் வாழ்வதற்கு நமக்கு கொடுக்கப்பட்டது. எல்லாத்தையும் அனுபவிக்கலாம். ஆனால் எண்ணங்களில் எளிமை இருக்கணும். அந்த எளிமையாக எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த மாதிரி நம்ம இதுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க எப்படிலாம் வாழ்ந்துட்டு போயிருக்காங்க, எப்படி அவங்க கடவுள்கிட்ட இவ்வளோ பக்தியோடு இருந்தாங்க, எப்படி வந்து இவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம உணரும் பொழுது தான் நம்ம இறைவன்கிட்ட தாராளமாக சொல்லலாம். இறைவன் யாருமே இல்லை, இறைவனுக்கு உருவமே கிடையாது. எந்த உருவத்தில் வேணாலும் நம்ம பார்க்கலாம். அப்போ நீங்கள் நம்ம வீட்டில் உட்காந்து கூட நம்ம ஒரு தியானம்னு சொல்கிறாங்களே, தியானங்கிறது எந்த அளவு உயர்ந்ததுன்னு நான் அனுபவிச்சதில்லை. ஆனால் வந்து ஒரு கொஞ்சம் நேரம் உட்காந்து நாமளாக ஒரு தனி அறையிலையோ அல்லது சாமி படம் வச்சுருக்கக்கூடிய அறையிலையோ உட்காந்து ஒரு விளக்கை ஏற்றி நம்ம சொல்லும் பொழுது அதற்கான வெளியில் சொன்னால் போயிடும். அது காது வச்சு, மூக்கு வச்சு, கண்ணு வச்சு அப்படிலாம் போயிடும். அதெல்லாம் நமக்கு வேண்டாமே. நம்மை நம்மளாகவே புரிந்து கொள்வதற்கு உண்மையிலே சொல்லப்போனால் நாம் தான் இறை. நமக்குள்ளே தான் இருக்குது அந்த கடவுள். நீங்கள் உட்கார்ந்து ஒரு படத்தை வச்சுட்டு சொல்லுங்கள், ஏதாச்சும் ஒன்று வேணும், வழிபடுறதுக்குன்னு ஒன்று வேணும், உங்களுக்கு என்ன படம் இஷ்டமோ உட்கார்ந்து விளக்கேற்றி வச்சு நீங்கள் சொல்லும் பொழுது, நீங்கள் சொல்ல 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 முதல்ல வருத்தம் வரும், கண்ணீர் வரும், கோபம் வரும். எத்தனை தடவை அந்த கண்ணீரையும் கோபத்தையும் உருவாக்கிக்கிட்டே இருப்பீங்க. ஒரு கட்டத்தில் அது சரியாக போயிடும். எப்படி கீழே விழுந்து ஒரு கால் உடஞ்சிருச்சுன்னா, ஒரு சின்ன காயம் ஏற்பட்டாக்க ஒரு வாரம், ஒரு கால் உடஞ்சிருச்சு அப்படின்னா ஒரு 6 மாதம், ஒரு வருஷம், அவ்வளோதான். அதுக்கு மேலே அதுவே நிற்கிறதில்ல. அப்புறம் எப்படி மனதில் ஏற்படக்கூடிய துன்பம் மட்டும் நிற்கும்? அது நிற்கவே நிற்காது. அப்போ அங்கே தான் ஒரு அற்புதம் உங்களுக்கு நடக்கும். எப்படின்னா, நீங்களே உங்களுடைய வழிகாட்டியாக மாறுவீங்க. உங்களுக்குள்ளேயே ஒரு பதில் கிடைக்கும். நம்ம சொல்லுவாங்க சில பேர் வந்து எனக்கு வந்து கடவுள் வந்து எனக்கு இந்த வார்த்தையை சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். நீங்கள் எப்போ அமைதியாக உட்காந்து சிந்திச்சு ஒரு ஒரு துன்பத்துக்கு தீர்வு காணணும்னு நம்ம முடிவு காண்றோம், முடிவு பண்ணிட்டு உட்கார்றோமோ அப்போ அந்த நிமிடத்தில் நமக்கான பதில் கிடைக்கும். அது எங்கேருந்து கிடைக்கணும்? நமக்குள்ளேருந்து கிடைக்கும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் அந்த அளவு பொறுமை இல்லாததுனால தான் நிறைய பேர் வந்து தவறான முடிவுகளை எடுக்கிறாங்க. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சு செய்யணும்லாம் அவசியம் இல்லை. யாருமே இல்லாதப்போ, உங்கள் வீட்டில் ஒருத்தருமே இல்லாதப்போ நீங்கள் மட்டும் கதவை சாத்திக்கங்க, உட்காந்து வேண்டுங்க. அது வேண்டுதல் என்பது என்னது? பேசுதல். நமக்குள்ளே தான், அதான் உனக்குள்ளே தான்டா நான் இருக்கேன் அப்படின்னு தானே இறைவன் சொல்கிறான். நீ தான் இறைவன் அப்படின்னு தான் கடவுளே சொல்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம புரிஞ்சுக்கிட்டது. அப்போ ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு பெரிய இறை சக்தி இருக்குது. அந்த இறை சக்தி நாம் கண்டுபிடிக்கணும். முதல்ல நம்ம கூட பேசுவோம், ஒரு இடத்துல உட்காந்து பேசுவோம், சொல்லுவோம். நம்மளுடைய பிரச்சனைகளை சொல்ல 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 நமக்கு நிறைய தீர்வுகள் கிடைக்கும். அந்த தீர்வுகள் கண்டிப்பாக நமக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்கும். இதுதான் வாழ்க்கை, இப்படி தான் வாழ முடியும். எங்கேயும் போய் காசு கொடுத்து நமக்கு தைரியத்தையும் மன நிறைவையும் எங்கேயுமே வாங்க முடியாது. இந்த உலகத்தில் நம்ம ரொம்ப அதிகமாக நேசிக்கக்கூடிய ஒரே ஆள் யார் அப்படின்னா அது நம்ம தான். வேற யாருமே நம்மளை வந்து அந்த அளவுக்கு நேசிக்கவே முடியாது. அதனால மற்றவங்க திட்டினா அதை பெருசாக எடுத்துக்காதீங்க, விமர்சனம் பண்ணால் எடுத்துக்காதீங்க, எல்லாத்தையும் போடுங்க. ஆனால் சொல்லும் பொழுது சரி இவங்க இப்படி சொல்கிறாங்களே, ஒரு நிமிஷம் யோசிக்கலாம், இவங்க வந்து கோவப்படக்கூடாது, இவங்க சொல்கிறாங்களே, நம்மளை விமர்சனம் பண்ணுறாங்களே, இல்லை உண்மை இருக்குமா அப்படின்னா அந்த மாதிரி விமர்சனம் பண்ணுறவங்களும் கோவப்படுறவங்களும் அவங்கள ஒரு கொந்தளிப்புக்குள்ளே இருந்து தான் கோவப்படுவாங்க. நான் மொதல் வீடியோவில் போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, தவறுதலாக ஒருத்தரை வந்து புரிந்து கொள்ளுதல். யாருமே ஒருத்தரை சரியாக புரிஞ்சுக்கவே முடியாது. ஸோ அது மாதிரி கூட இருக்கலாம்னு ஃபஸ்ட்டு நினைக்கணும் நம்ம. அதுக்கப்புறம் வந்து சரி அவங்க சொல்கிற மாதிரி நம்மக்கிட்ட எதுவும் குறைகள் இருக்கான்னு யோசிக்கணும். இருந்தால் திருத்திக்க முயற்சி பண்ணுவோம், இல்லைன்னா விட்டுருவோம், அவ்வளோதான். இதுதான் நம்ம வந்து செய்ய வேண்டியது. அப்புறம் கடவுள் இருக்காரா கடவுள் இல்லையா, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை. நமக்கு ஒரு இடத்துல ஏதோ ஒன்று அனுபவம் கிடைச்சிருக்கும், ஒன்று உணர்த்தப்பட்டிருக்கும், அதை தான் நம்ம பிடிச்சிக்கணும். ஏன்னா நமக்கான பாதை அது அப்படிங்கிறத நம்ம பிடிச்சிக்கணும். அப்படி நம்ம பிடிக்கும் பொழுது நாம் வந்து கடவுள் இருக்காரா கடவுள் இல்லையா, காசு வச்சுருக்கிறவன் தான் பணக்காரனா என்ன, இந்த தோல் வெள்ளையாக இருக்கிறவன் தான் வந்து இது சொன்ன தப்பாக போயிடும்னு நினைக்கிறேன். என்ன எல்லாத்தையும் சேர்த்து விமர்சனம் பண்ணுறமாகும். உருவம் கண்டு எல்லாமே வேண்டும், அவ்வளோதான். என்ன, அதனால் மனிதர்களை வந்து அவர்களுடைய ஆன்மாவாக பார்க்க கற்றுக்கொள்ளணும், அவ்வளோதான். அவங்க ரொம்ப குட்டையாக இருக்காங்க, ரொம்ப ஹைட்டாக இருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்காங்க, இல்லை ரொம்ப வந்து நல்லா இல்லை, இது எல்லாமே எதுவுமே தேவையில்லாமல் நம்ம உலகத்தை பார்க்க கற்றுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால், அதே போல் இதை வந்து இறைவன்கிட்ட நம்ம பேசுகிறோம், கடவுள்கிட்ட நம்ம பேசுகிறோம், இல்லை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுகிறோம். உங்களுக்கு எந்த தெய்வம் இஷ்டமோ அந்த தெய்வத்துக்கிட்ட பேசுங்க, அவ்வளோதான். இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் அவங்க தங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வச்சுருப்பாங்க. அவங்களுக்குன்னு ஏதோ ஒரு புள்ளி இருக்கும், எல்லாமே யாருமே இருக்கவே மாட்டாங்க. அதனால் நீங்கள் இல்லை மற்றவங்களை பார்த்து ஏமாந்துடாதீங்க. உங்களுக்கு என்ன வருதோ, என்ன வந்து பிடிச்சிருக்கோ அதை வந்து செய்கிறதுக்கு கற்றுக்கணும். சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடலாம். நன்றி.